வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் 6வது வட்டத்தில் E.வேலாயுதம் எக்ஸ் எம்சி ஏற்பாட்டில் டாக்டர் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் மாதவரம் வீ மூர்த்தி குடிநீர் பந்தலை திறந்து வைத்தார். கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பாதிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் குடிநீர் வழங்கி உதவி செய்யும் பொருட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க முன்னாள் தொகுதி கழக இணைச் செயலாளரும் திருவொற்றியூர் 6வது வடக்கு வட்டத்தில் வட்டச் செயலாளர் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் E.வேலாயுதம் ஏற்பாட்டில் 6வது வடக்கு வட்ட நிர்வாகிகள், 6வது வடக்கு வட்ட முன்னாள் நிர்வாகிகள், 6வது வடக்கு வட்ட கழகத்திற்குட்பட்ட கழக சார்பு அணிகளின் மாவட்ட நிர்வாகிகள் வரவேற்பில் இன்று 12.4.2025 சனிக்கிழமை காலை தியாகி சத்தியமூர்த்தி நகர் கழக அண்ணா நற்பணி மன்றம் அருகே முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வீ மூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, முலாம்பழம், குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை இணைச் செயலாளர் எம்.ஜி. ரமேஷ் பாபு, மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ். தன்ராஜ், வட்டக்கழக அவைத்தலைவர் எஸ். ராமலிங்கம், வட்டக்கழக பிரதிநிதி ஆர். தனசேகரன், வட்டக்கழக துணைச் செயலாளர் எம். லலிதா, முன்னாள் வட்டக்கழக பிரதிநிதி வி. ராஜா, முன்னாள் வட்டக்கழக பொருளாளர் பி.எஸ்.ஜி. பிரதாபன், வட்ட பூத்து கிளை கழக நிர்வாகிகள் C. Munusamy, P. Suresh, M. Sundaramoorthy, C. Karthikeyan, G. Ravindranath, T. Selvam, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் we. Karuppasamy, மாவட்ட பிரதிநிதி கே. மணிவண்ணன், மாவட்ட மீனவர் அணி இணைச் செயலாளர் கே. அஞ்சப்பன் மற்றும் S. Daniel Raj, P. Rajesh, V. Sampath, R. Thilakraj, Hari Govindaraj, K. Kailasam உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.